யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆறுமுகம் சுப்பிரமணியம் அவர்கள் 26/11/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான காசிநாதன் ஈஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், மனோரஞ்சிதம் செல்லம்மா அவர்களின் பாசமிகு கணவரும், கலைவாணி கலா சிவானந்தன் சிவா சிவநேசன் கண்ணன் சிவாஸ்கர் தனுஷியா சிந்து ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சந்திரன் சந்திரகலா சுஜிதா சஜீந்தினி ராஜீவ்குமார் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான பொன்னையா முத்துப்பிள்ளை சிதம்பரநாயகி ரத்ன சபாபதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான செல்லமுத்து மூத்த தம்பி கார்த்திகேசு தங்கமலர் கந்தசாமி சிவகுருநாதன் கதிர்காமநாதன் ஜெயகுருநாதன் மற்றும் சரோஜினி தேவி ஜெகசோதியம்மா பிரேமா பூமணி ஜெயந்தி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கோபிகா கிரிசன் லக்ஷயா பானுஜா ஆருயன் அக்ஷயன் ஆதுரி நேருஷன் கவினா மிதுர்னா அஹரன் ஆரன் ஆதிரா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.